முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அமைச்சரவையில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள 4 அமைச்சர்களும் நேற்று மாலை பதவியேற்றுக் கொண்டனர். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் புதிய அமைச்சர்களுக்கு ஆளுநர் டாக்டர் கே. ரோசையா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுக அமோக வெற்றி பெற்றதை தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மற்றும் 28 அமைச்சர்கள் கடந்த 23ஆம் தேதி பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் காதி கிராம தொழில் வாரியத்துறை அமைச்சராக திரு ஜி. பாஸ்கரன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக டாக்டர் நிலோஃபர் கபில், கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக திரு பி. பாலகிருஷ்ண ரெட்டி ஆகிய 4 பேரும் நியமிக்கப்பட்டனர். புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு நிகழ்ச்சி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநரின் முதன்மைச் செயலாளர் திரு ரமேஷ் சந்த் மீனா பூங்கொத்து வழங்கி வரவேற்றார். தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆளுநர் டாக்டர் கே. ரோசையாவுக்கு மலர்கொத்து வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சர்கள் 4 பேரும் பதவியேற்றுக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் புதிய அமைச்சர்களுக்கு ஆளுநர் டாக்டர் கே. ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை, தமிழக அரசு தலைமைச் செயலாளர் திரு கு. ஞானதேசிகன், தமிழக அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், தமிழக அமைச்சர்கள், தற்காலிக சபாநாயகர் திரு எஸ். செம்மலை உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.